பாமக பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்பட்ட சலசலப்பால் ஜி கே மணி தலைமையிலான குழு சென்னையில் பாமக தலைவர் அன்புமணியை சந்தித்து சமாதானம் பேசிய நிலையில் இன்று அன்புமணி ராமதாஸை சந்தித்து பேசவுள்ளது கவனம் பெற்றுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புதுச்சேரியில் நேற்று நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் ramadoss, அக்கட்சியின் தலைவர் அன்புமணி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது கட்சியின் புதிய இளைஞரணி தலைவராக முகுந்தன் என்பவரை அறிவித்தார் ramadoss. இதற்கு கடும் எதிர்ப்பை மேடையில் வைத்தே பதிவு செய்தார் அன்புமணி. தந்தை மகன் இருவருக்கும் மேடையிலேயே வார்த்தை மோதல் ஏற்பட்டது. ஒருபுறம் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமித்ததற்கு இந்த மோதல் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டாலும் தந்தைக்கும் மகனுக்கும் கூட்டணி விவகாரம் தொடர்பாக மோதல் போக்கு இருப்பதாகவும் இதற்கு பின்னணியில் பாஜக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாமக பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்பட்ட சலசலப்பால் நேற்று மாலை ஜி கே மணி தலைமையிலான குழு சென்னையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை சந்தித்து சமாதானம் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை பதினோரு மணிக்கு தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸை பாமக தலைவர் அன்புமணி சந்திக்க இருக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.